பேய்
ஐயோ ஐயோ பேய், ஐயோ ஐயோ பேய், ஐயோ ஐயோ பேய். சுதாகரா
ஆமா,
இதுதாண்டி காட்டு பங்களா.
என்னடி சங்கிலா
பயமா இருக்குடி.
ஏடி இதுதான் காட்டு பங்களாவா?
60 ஆண்டு கால வாழ்க்கடி பழமை வாய்ந்த பங்களாடி.
அடி பாவி, இதுவரைக்கும் இது போல பழமையான பங்களாவை நான் பார்த்ததே கிடையாதுடி.
பங்களாடி இதுக்குள்ளே சென்று
ஆமா,
ஏங்க பாருடி, எந்த பெருசு
என்னடி
எது பூட்டா?
பூட்டுடி.
பூட்டை பார்த்தா பயப்படுற?
ஆமாண்டி
இன்னும் சாமி பார்த்தா பயந்து ஓடி பழகுது.
அக்கா, உள்ள போவேனாக்கா.
இத பாருடி,
நான் தான் சந்தோஷமா இந்த பணம்லாம் எடுத்துட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கலான்னு.
பணமே வாங்கிக்கணும் இருடி, இன்னும் மாறல.
ஆமா
பணத்துக்கு தான் வந்து கிடக்கும்.
சொல்லுடி அக்கா.
இத பாருடி, வெட்டியை தேடி கண்டுபிடிக்க வேண்டும்.
என்னடி?
நீங்கள் இருவரும் இந்த திசையா பாருடி. ஆமா,
நாங்க இருவரும் இந்த திசையை பாருங்க, இருவரும் அதை பாருங்க, அந்த திசையை பாருங்க.
நான் இந்த திசையா பார்க்கிறேன்.
வெட்டியை தேடி கண்டுபிடிக்கல. வெட்டி எங்க இருக்கிறது?
அதுவா பெட்டி?
இது என்ன ஆச்சரியம், ஆச்சரியம், ஆச்சரியம். அடி அம்மாடி அம்மா,
என்னடி இவ்வளவு பெரிய பெட்டியாகுது?
பழமையான பொட்டிடி அம்மா.
ஏண்டி
என்னடி இது?
அக்கா, இந்த போயிட்டியா சொன்ன?
ஆமாண்டி, 60 வருஷமா இந்த பெட்டி.
என்னடி அம்மா இந்த கருப்பா இருக்குது இவ்வளோ
பழமையானது எப்படி இருக்கும்?
பூரா தங்கம்.
ஏடி ஒருவேளை உள்ள பாம்பு என்ன இருக்குமா?
என்னடி
பாம்பு பார்த்தா பயப்படுறோம் தான் நீ.
ஏடி பின்ன இல்லையா பின்ன?
பழமையான பெட்டி பீதாமரி போட்டா தொலைக்க முடியும்.
ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? பாம்பு அப்படி இப்படிலாம் பேசாதீங்க, நாகரிகத்தோட பேசுங்க அக்கா.
பாம்பு இல்லடி, பணம்.
ஆ ஐயோ
மணி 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 நீ உள்ள.
அக்கா, பணம் இருந்தா நான் எடுத்துக்கிறேன், நகைலாம் இருந்தா நீங்க ஷேர் பண்ணிக்கீங்க.
சரிடி.
அம்மா பேய், ஐயோ வேண்டாம், என்னை விட்டுடு. இத்தனைக்கு காரணம் அவங்க தான், நான் இல்ல. என்னை விட்டுடு, நான் எங்கேயாவது சென்று படுத்துக்கிறேன். நானா
உன்னை விட மாட்டேன்.
வேண்டாம் பேயே. பாருங்க, எங்களை விட வயசுல பெரியவங்க நீங்க, எங்களுக்கு வழிகாட்டி நீங்க தான்.
நான் தான் இவள தானே அந்த பேயை நான் ரெண்டுல ஒண்ணு பார்க்காத விடவே மாட்டேன்டி.
ஆமா, குடிச்சிட்டு விடாத.
நாறு மட்டும் கேட்கிற மாதிரி நான் கேட்கிறேன் பேய.
ஏய், பேய் புடிச்சுக்கினா என்ன பண்ண தெரியுமா உனக்கு?
பேயா நானா? ஏய், நானே ஒரு பேய்டி.
பெரம்பு கொம்புல அடி.
நானே ஒரு பெருமை மாதிரி அது என்னடி கொம்பு வச்சு அடிக்கிறேன்?
ஏக்கா, அந்த பேயை கொல்ல உன்னால மட்டும்தான் முடியும்.
நான் பாத்துக்கிறேன். ஏய், என்ன பேய?
ஏய், சந்தோஷமாக ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு காட்டு பங்களா அருகே வந்து விட்டோம்.
என்னடி? ஆமா.
ஆமா,
இதுதாண்டி காட்டு பங்களா.
என்னடி சங்கிலா
பயமா இருக்குடி.
ஏடி, இதுதான் காட்டு பங்களாவா?
60 ஆண்டு காலம் அடிக்கடி பழமை வாய்ந்த பங்களாடி.
ஆடி பாவி, இது வரைக்கும் இது போல பழமையான பங்களாவை நான் பார்த்ததே கிடையாதுடி.
பங்களாடி இதுக்குள்ளே சென்று
ஆமா,
ஏங்க பாருடி, எந்த பெருசு
என்னடி?
எது பூட்டா?
பூட்டுடி.
பூட்டை பார்த்தா பயப்படுற, இன்னும் சாமி பார்த்தா பயந்து ஓடி பழகுது.
ஆமாண்டி. அக்கா உள்ள போவேனாக்கா, நான் தான் சந்தோஷமா இந்த பணம்லாம் எடுத்துட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கலான்னு.
இத பாரு, பணமே வாங்கிக்கணும் இருடி.
ஆமா
இன்னும் மாறல, பணத்துக்கு தான் வந்து கிடக்கும்.
சொல்லிட்டியா அக்கா?
இத பாருடி,
என்னடி?
வெட்டியை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் இருவரும் இந்த திசையா பாருடி. ஆமா,
நாங்க இருவரும் இந்த திசையை பாருங்க.
நான் இந்த திசையா பார்க்கிறேன்.
பெட்டியை தேடி கண்டுபிடிக்கல. பெட்டி எங்க இருக்குது?
அதுவா பெட்டி? ஆமாடி.
இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம் ஆச்சரியம். அடி அம்மாடி அம்மா,
என்னடி இவ்வளவு பெரிய பெட்டியாகுது?
யாத்தி
பழமையான பொட்டிடி அம்மா.
ஏண்டி
என்னடி இது?
அக்கா இந்த போயிட்டியா சொன்ன?
ஆமாண்டி, 60 வருஷமா இந்த பெட்டி.
என்னடி அம்மா இந்த கருப்பா இருக்குன்னு இவ்வளோ
பழமையானது எப்படி இருக்கும்?
பூரா தங்கம்.
யாடி, ஒருவேளை உள்ள பாம்பு என்ன இருக்குமா?
என்னடி
பாம்பு பார்த்தா பயப்படுற தான் நீ.
ஏடி பின்ன இல்லையா பின்ன?
பழமையான பெட்டி பீதாமரி போட்டா துலக்க முடியும்.
ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? பாம்பு அப்படி இப்படிலாம் பேசாதீங்க, நாகரிகத்தோட பேசுங்கக்கா.
பாம்பு இல்லடி, பணம்.
ஆ ஐயோ
மணி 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 நீ உள்ள.
அக்கா பணம் இருந்தா நான் எடுத்துக்கிறேன், நகைலாம் இருந்தா நீங்க ஷேர் பண்ணிக்கீங்க.
சரிடி.
ஓகேவா? டீல் எப்படி?
ஏய், 3 சேர் இருக்குடி.
என்னடி
சேர் வேற, இந்த சேர் வேறடி.
ஓஹோ,
பணம் பாதி பாதி சேர் பாதி.
ஒருவேளை சேர் மார்க்கெட் சொல்லுவாங்களா அதுவா?
ஏய், அதுக்கு பேரு பாக பிரிவினடி. கம்மடி இருங்கடி.
ஏய் இத பாருடி, தர்மர் அஸ்வதி யாகம் என்னும் பாக பிரிவினை சண்டை என்று உரைத்திருக்கிறார்கள் பாரதத்தில்.
ஐயோ ஐயோ புராணங்களாம்
ஐயோ ஐயோ, பொல்லாத பொங்கலடி. இவள மாதிரி தேடி எடுத்தவள தமிழ்நாட்டுல கிடைக்கவே மாட்டாங்கடி பொண்ணு.
ஆமாண்டி, அப்படி
ஏய்
ஆமா.
என்னடி?
அதெல்லாம் விடுங்கடி, சீக்கிரம் எடுங்க.
ஏன் என்ன
அது உள்ள என்ன இருக்குன்னு பாக்கலாம்.
பணம் தானே இருக்குது.
யாண்டி
எப்படி பார்க்கலாம்?
ஏ பொண்ணு இருக்குடி.
நீ எதுடி?
நீ ஆளுங்க பாதி எடுத்துக்கலாம்.
ஏய், இத பாருடி, இந்த பணத்தை எடுத்துட்டு போய் நாளைக்கு கும்பாபிஷேகம்.
என்ன?
ஓஹோ, ஆமா, நோட்டு எடுத்து ஊர் ஊரா அலையுங்க.
ஓஹோ, வாடி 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 எடுத்து
அடி
இந்த பணமே போதுண்டி.
எடுத்து கொடுங்க.
சரி வாங்கடி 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 வாங்கடி.
நல்ல வாடி அக்கா வந்துங்கடி, வாடி அக்கா வந்து.
என்ன தூக்குடினா என்ன தூக்குறேன்?
அவன் நல்லா நடிக்கிறான்னு தெரியல அக்கா, என்னோட நடிப்பெல்லாம் வேணாம்.
என் நடிப்பு உனக்கு இப்ப தானடி தெரியும். 2007 இருந்தே பாத்துக்கிட்டு தானடி இருக்கேன்.
ஆஹா.
ஐயம்மா தூக்குடி தூக்குடி அம்மா. தலையில வை.
ஏண்டி வெட்டி பார்த்தாயா கனமா இருக்கிறது.
ஆமா,
ஆமா
நிஜமா இதுல வைரம் தாண்டி இருக்கும்.
ஏய் இல்லடி, இதுல முத்து பவள தாண்டி இருக்கும்.
ஆரம்பத்துல அப்படிதான்.
இல்ல வழி தாண்டி இருக்கா?
வைரம் தான் இருக்கும். நான் கூட வைரம் தான் சொல்றேன்.
ஏ ஐ பொண்ணு
ஏய் இல்ல
ஆமாடி. ஐய் போன பித்தளை மூஞ்சி பாரு.
அப்படியே மூஞ்சி பண்ண கேட்கற.
ஏதோ ஒண்ணு நம்ம ஐவருக்கும் புதையல் கிடைச்ச மாதிரி கிடைச்சிருக்குடி. புதையல் புதையல் புதையல்.
ஆமா, நம்மளுக்கு கோடி அடிச்சுக்குது.
ஏய் தகவடி.
கோடி விட்டா போதும், தெருக்கோடி போதும் தான் சரிதான்.
ஏ
ஆமா ஆமா.
யாரடி பார்க்கலாம்.
பேய், ஐயோ ஐயோ பேய், ஐயோ ஐயோ பேய், ஐயோ ஐயோ பேய். சுதாகரா நான் தாயே குடும்பம்
அக்கா அக்கா அக்கா, ஏன் வாடி, பயமா இருக்கு.
பேய்டி
ஏ பேடி, ஏ பேடி, எங்கடி வந்து பேய் சொல்ற?
இங்க தாண்டி பேயும் வாடி பேய்டி.
போய் வந்தேன். இதெல்லாம் போக கூடாது தப்பு.
ஐயோ
யாரா பாத்துருவாங்கடி, யாரா பாத்துட மாட்டாங்க.
அடியார் இவள இவள கட்டவன் ஏறி வாடி பேடி. பார்த்தா கணக்காரியா? ஐயோ பேயடி.
நான் தான் இருக்கிறதே சின்ன பொண்ணு, நீ எது சொன்னாலும் நான் செய்வேன்.
ஆமா, நான் சொல்ற மாதிரியே செய்.
ஏய்
இப்ப என்னக்கா பார்த்த?
நீ போய்
ஐயோ சாவ மாட்டேன்.
ஏய், நீ தானே இந்த வயசு பண்ண கஷ்டப்படாத, நீ போடி.
ஏண்டி
அந்த பேய் நம்மளை பார்த்து வா வா வா. ஐயோ
நீ ஏன் பயப்படுற?
நீ தாய் தான் மாட்டேங்கிற போய் போயிருக்கான்.
ஐயோ ஐயோ அக்கா அப்படியே பேசாத. எங்க நாலு தங்கச்சிக்கு பெரிய அக்கா நீதான், நீ முன்ன போக்கா.
ஆமா, ஐயோ நான் போக மாட்டேன். ஐயோ அம்மா.
என்னமோ பண்ணுது.
இத பாருங்க, எங்களை விட வயசுல பெரியவங்க நீங்க, எங்களுக்கு வழிகாட்டி நீங்க தான்.
நான் தான். இவ்வளவுதானே?
ஆமா,
அந்த பேயை நான் ரெண்டுல ஒண்ணு பார்க்காத விடவே மாட்டேன்டி.
புடிச்சிட்டு விடாத.
நாறு மட்டும் கேட்கிற மாதிரி நான் கேட்கிறேன் பேய.
ஏய், பேய் புடிச்சுக்கினா என்ன பண்ண தெரியுமா உனக்கு?
பேயா நானா? ஏய், நானே ஒரு பேய்டி. நானே ஒரு பெருமை மாதிரி இருக்கிறேன். அது என்னடி கொம்பு வச்சு அடிக்கிறது?
ஏக்கா, அந்த பேயை கொல்ல உன்னால மட்டும்தான் முடியும்.
நான் பாத்துக்கிறேன். ஏய், என்ன பேய? ஏய், இங்கிருந்து பார்க்க முடியுமா முடியாதா?
உன்னை நம்பி வந்த எல்லாரையும் ஒழிச்சு கட்டிடுவோம் போலக்குது.
போனாலும் தண்ணி வாடி.
அந்த மாதிரி தான் பண்ற நீ இப்போ. என்னன்னே தெரியலையா?
இத பாருடி, போடி போடி, அடி வாடி.
ஐயோ வேணாக்கா, ஐயோ வேணாம்.
இங்க பாருடி, ஐவராக வந்தோம்.
ஏய், நீயாவது செத்துரு, என்னையாவது விடுடி.
ஏன்
உங்க பணத்தெல்லாம் எடுத்துட்டு போய் வீட்டுல சேர்க்கிறேன்.
இத பாருடி, என்னை விட்டு வச்சா நான் சில காலம் சுதந்திரமா வாழ்ந்துட்டு வரலான்னு இருக்கிறேன்.
ஏண்டி
நீ போய் சேரு. வேணாடி,
நான் ஒண்ணு சாவடிச்சு தானே நான் சாவணும்.
போடி, கூப்பிடுறது நம்மள பார்த்து வாமான்னு சொல்லுது. போடி.
ஐயோ
அம்மா பேயே, ஐயோ வேண்டாம், என்னை விட்டுடு. இத்தனைக்கு காரணம் அவங்க தான், நான் இல்ல. என்னை விட்டுடு, நான் எங்கேயாவது சென்று படுத்துக்கிறேன். நானா
உன்னை விட மாட்டேன்.
வேண்டாம் பேயே, உனக்கு நான் சாக்லேட் வாங்கி தரேன், பிஸ்கட் வாங்கி தரேன்.
எதுவும் வேணாம், வேணாம்.
தாயே சுந்தரம்மா, என்னம்மா இது கொடுமையாக்குதம்மா தாயே.
என் கூட தான் இருக்கிறாங்க.
ஏறாங்கோ எங்க இருக்கிறாங்க?
ஆமா.
ஐயோ வேண்டாம், என்னை விட்டுடு.
அம்மா அம்மா.